Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக நலமாக சௌகரியமாக இருக்கேன். நீங்களும் சௌகரியமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு கஸ்டமர் கொண்டாந்து இந்த தண்ணி மோட்ரு கொடுத்தாங்க. இது வந்து ஓட மாட்டுக்கு, தண்ணி இழுக்க மாட்டுக்கு, ஸ்டக் ஆகி போச்சு, என்ன என்ன என்னன்னு கொண்டாந்து கொடுத்தாங்க. என்னவா இருக்கும்னு. மோட்ரு ஸ்டார்ட் ஆகுது, தண்ணி இழுக்க மாட்டுக்கு. மோட்ரு த பட்டனை தட்டினோன்னே பூன்னு சவுண்ட் வருது. அப்படியே பிடிச்சி யாராவது ஓடாதன்னு பின்னாடி பிடிச்ச மாதிரி நின்றுது. இவ்வளோ மின் பார்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணால அதில் பாருங்கள் இவ்வளோ குப்பை. இதில் வந்து மணல் இருக்குது, மண் இருக்குது, துரு பிடிச்சது இவ்வளவும். இந்த மின் பாகம் ஓப்பன் பண்ணது இவ்வளோ வந்தது. இனி அடுத்து இவருக்கு பின்ன வந்து ஒரு கஷ்ட அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வந்தோன்னே போயிட்டார் பாதியில் விட்டுட்டு. இனி இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் இதுக்கு டபுள் வரும். இதில் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? மோட்ரு எரிஞ்சி போல் தீஞ்சி போல் இந்த குப்பை ஆனது அந்த மின்னொரு பாகம் இருக்க அவர் கழட்டி எங்கேயோ வச்சுட்டாரு. நாங்கள் தேடணும், அப்போ பார்க்கணும். போ தேய்ச்சி எடுத்தாச்சு. இது வந்து மின் பாகம். இது வந்து இப்படி கனெக்ட் ஆகும், இப்படி கனெக்ட் ஆகும். இதை கழட்டினதில் இதுக்குள்ளே இதுக்குள்ளே இவ்வளோ மணல் பொடி தூசி இருக்குது. கழட்டி வச்சு இதனால் வந்து அவ்வளோ ஸ்ட்ரக் ஆகி நின்று போயிருக்கு. சரிங்களா? இனி இது மற்ற இது வந்து ஓப்பன் பண்ணாதான் அதில் என்ன இதுன்னு நமக்கு இன்னும் தெரியும். இதை நம்ம எடுத்த இடத்துல வச்சிருவோம். சரிங்களா? மெயின் இதில் வந்து புது கெப்பாசிட்டி செட் பண்ணணும். சரிங்களா? கஸ்டமர் ரெண்டு ரெண்டு கெப்பாசிட்டி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒன்று தான் போடும், ரெண்டு போடும். இழுக்க தண்ணி இழுக்க மாட்டேங்குது, தண்ணி இழுக்க மாட்டேங்குன்னு ஒரு மாடை வச்சு நமக்கு லா நமக்கு வந்து ஏர் ஓட்ட முடியல. ரெண்டு மாடை வச்சு ஏர் ஓட்டுற மாதிரி ரெண்டு போட்டிருக்காரு. ஒன்று தான் இருக்கணும். பின்ன அதுக்கப்புறம் இவ்வளோ மணல் இருந்தால் எப்படி வேலை செய்யும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சரிங்களா? மனுஷனுக்கு எப்படி சளி பிடிச்சிட்டுனா மூக்கு அடைச்சி போகும், தொண்டையில் சளி மாட்டிக்கும். அதை மாதிரி இது வந்து இவ்வளோ குப்பையும் இதில் அடைச்சிருக்கு. சேம் மனுஷனுக்கு ப்ராப்ளம் தான், மிஷினுக்கும் இருக்குது. நீங்களும் நல்லா இருக்கீங்களா? நம்ம பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடி ரொம்ப நாளாவது. இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? மத்தியானம் சாப்பாடுலாம் சாப்பிட்டாச்சு. எங்களுக்கு இந்த நேரத்தில் கஸ்டமர் ஒன்று டு அஞ்சு கஸ்டமர்லாம் தூங்குற நேரம், யாரும் பெருசாக வரமாட்டாங்க. நான் மட்டும் உங்கள்கிட்ட அப்படியே கடலை போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சர்வீஸ் சார்ஜ் பண்ணுறவங்க யாராவது வருவாங்க. பின்ன யாராவது எதாவது நிறைய ஏதோ ஆர்டர் பண்ணுறாங்க, அப்படி யாராவது வந்து போய் வந்து நின்றுட்டு யாராவது வாங்குவாங்க. அப்படி தான் நடக்கும். பின்ன இன்றைக்கி செவ்வாய் ஓரையில் ஒன்று டு ரெண்டு முருகப்பெருமானை வழிபட்டாச்சு சூப்பராக. அது ஒரு மனசு நல்லா திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு அந்த பழக்கம் உண்டா சாமி கும்பிட்றது? எனக்கு நிறையவே உண்டு. வீட்டில் செய்கிறதுக்கு டைம் இல்லைனாலும் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் செய்வேன், கடையில் இருக்கும்போது கடையில் செய்வேன், அவ்வளோதான். சரிங்களா? இனி இது வந்து இவர் சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு வருவார். அப்போ தான் இது மீதி பாகம் ஓப்பன் பண்ணுவார். இவ்வளோ இவ்வளோ டஸ்ட்டு. இன்னொரு கஸ்டமர் அர்ஜென்ட்டாக வந்து நாங்கள் வீடு ஷிஃப்டிங் பண்ணி வந்திருக்கோம், எங்கள் ஃபேனுக்கு கெட்டு போச்சு, சரி பண்ணி தாங்கன்னு. நான் அவரோட நம்பரை வாங்கிக்கிட்டு, சாமி அவர் வெளியே போயிருக்கார், வந்து செஞ்சு தருவார், அவர் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு, முடிஞ்சால் எங்கள் வீட்டில் கொண்டாந்து ஃபிட் பண்ணி தாங்கன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னா எங்கள் கடையை தேடி சிலவங்க திங்ஸ் கொண்டு வரவங்க பார்த்தீங்களா, நாங்கள் இன்னும் என்ன செய்வோம், ஜாமான் ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜாமானுக்குள்ளே பைசா எங்கள் சர்வீஸ் சார்ஜ் வாங்கிடுவோம். ஆனால் நாங்கள் யார் வீட்டுக்கு போனாலுமே நூறுரூபா எங்கள் சர்வீஸ் சார்ஜ். அப்படின்னா நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணுறது நூறுரூபா சார்ஜ் வாங்குவோம். அவர் சொன்னார், நூறு இல்லை இரநூறு வாங்கிக்கோங்க, நாங்கள் புதுசாக வந்திருக்கோம் இந்த ஏரியாவுக்கு, இங்கே உள்ளது எங்களுக்கு நிறையா தெரியாது, நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு கீசர் ஃபிட் பண்ணணும், இந்த ஃபேனு ரிப்பேர் பண்ணி மாட்டிடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அவ்வளோதான். ஆமாம், உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரணும்னா சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு நூறுரூபா தரவே வேண்டாம், வெறும் ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கையில் கொடுங்க, உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துடுறோம். எப்படி உங்களையும் பார்த்த மாதிரி ஆச்சு, உங்கள் வீட்டையும் பார்த்த மாதிரி ஆச்சு, உங்கள் கையால் ஒரு ஸ்ட்ராங்காக டிகிரி டீ குடித்த மாதிரி ஆச்சு. சரிங்களா? ரொம்ப பேசுகிறேனோ, பேசி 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 பழகிட்டு, ஏன்னா எனக்கு நான் தனிமையில் இருக்கனால உங்களை தவிர வேறு யார்கிட்டையும் என்னால் பேச முடியல. சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதில் இவ்வளோ பார்ட்ஸில் இவ்வளோ மண் வந்திருக்கு. இனி சாயங்காலம் நம்ம தலைவர் வந்து ஓப்பன் பண்ண இதில் எவ்வளோ மணல் இருக்குது, இதில் எவ்வளோ செலவாகும், என்ன இது நமக்கு சாயங்காலம் தெரியும். இந்த வீடியோ பெருசாகிட்டுனா நீங்கள் வந்து என்னை அப்படியே தள்ளி விட்டுறீங்க, மூஞ்சி கூப்பிட அப்படி தள்ளி விட்டுறீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சச்சா, பை பை, see you. Murugan எல்லாரையும் காப்பாற்றுவார். முருகனை நம்பி இருங்க, முருகன் என்றைக்கு நம்மளை கைவிட மாட்டார். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. டாடா, பை பை, see you. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். பாய்.